இப்போ எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு சோம்பு பொரிஞ்சதும் இதில் இப்போ கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம், ஒரு காரத்துக்கு ஒரு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் வெங்காயம் நிறையா சேர்த்து வதக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும் இந்த வாழைக்காய் பொரியலுக்கு வெங்காயம் நிறையா சேர்த்து வதக்கும்போது. இப்போ வெங்காயத்தை நல்லா ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பத அளவுக்கு ஒரு 2 நிமிஷம். இப்போ வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ண வாழைக்காயும் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் மூடி போட்டு அந்த வேர்வை தண்ணியில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிம்மிலே போட்டு நல்லா வாழைக்காய் ஓரளவுக்கு வதக்கி எடுத்துருக்கோங்க. இனி இதில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வாழைக்காய் வறுவல், அருமையான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்பயும் ஒரே மாதிரி வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு இப்படி பொடி சேர்த்து வறுவல் பண்ணி கொடுங்க. வெங்காயம் நிறையா போட்டு அருமையாக இருக்குங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள். ரெசிபிலாம் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.